கேப்டன் அஞ்சலிக்கு வராத முன்னணி நடிகர்களை விழிப்பிதுங்கி நிற்க வைத்த உதயநிதி சைலண்டாக செய்த தரமான சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறைந்த நடிகரும் தேமுதிக கட்சியின் தலைவருமான விஜயகாந்த் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். கலைஞரின் நூற்றாண்டு விழா கிண்டியில் உள்ள ரேஸ்கோர்ஸில் வரும் ஆறாம் தேதி நடைபெற உள்ளதாக தயாரிப்பாளர் சங்கம் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விழாவை தயாரிப்பாளர் சங்கம் நடத்தினாலும் இதன் பின்புலத்தில் திமுக நடத்தும் விழாவாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த விழாவில் tamil, மலையாளம், தெலுங்கு உள்ளிட்ட ஒட்டுமொத்த திரையுலக நடிகர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். tamil திரையுலகில் சார்பாக பல முன்னணி நடிகர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் டாப் நடிகர்கள் ஒரு சில பேர் வசமாக சிக்கிக் கொண்டுள்ளனர். ஏனென்றால் இவர்களெல்லாம் சமீபத்தில் மறைந்த புரட்சி கலைஞரான கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவுக்கு வராதவர்கள். அவர்கள் இப்போது கலைஞர் நூற்றாண்டு நிகழ்ச்சிக்கு மட்டும் வந்தால் ரசிகர்கள் கிழித்து தொங்கவிட்டு விடுவார்களே என்று விழி பிதுங்கி நிற்கிறார்கள். நடிகர் சூர்யா, அஜித், தனுஷ், சிம்பு, விஷால், கார்த்தி உள்ளிட்டோரெல்லாம் வெவ்வேறு காரணத்திற்காக மறைந்த கேப்டனுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த வரவில்லை. இவர்கள் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவில் என்ன செய்ய போகிறார்கள் என்று தெரியவில்லை. இருந்தாலும் இப்போது உதயநிதியின் ரெட் ஜெயின்ட்ஸ் மூவி தான் டாப் நடிகர்களின் படங்களை விநியோகம் செய்கிறது. அப்படி இருக்கும்போது அவரை பகைத்து கொண்டால் இங்கே சர்வே பண்ண முடியாது என்பது நிச்சயம். இந்த நடிகர்கள் எல்லாம் தற்போது க கலைஞருடைய நூற்றாண்டு விழாவுக்கு கண்டிப்பாக போகத்தான் பார்ப்பார்கள். என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.